பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியான போராட்டங்களை சங்கத்தின் சார்பில் முன்னெடுத்து வருகின்றனர். மேலும் கோரிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்றக் கோரி தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலான போராட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கம் திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பில் சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஆறுமுகம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சுவாமிநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் அங்கமுத்து, பொருளாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற போராட்டத்தில் திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது போன்று பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறையை ஏற்படுத்த வேண்டும், உணவுப் பொருட்களை சரியான எடையில் பொட்டலமாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினோரு அம்ச கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு உடனடியாக நிறைவேற்றக் கோரி தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கத்தின் சார்பில் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்க மாவட்ட மகளிர் அணி தலைவி லட்சுமி, மகளிர் அணி செயலாளர் மணிமேகலை, மகளிர் அணி பொருளாளர் விஜயா, மாவட்ட அமைப்பு செயலாளர் கார்த்திக், துணைத் தலைவர் சேகர், லோகநாதன், அருணகிரி, கலையரசன், சாந்தி, மாவட்ட இணை செயலாளர்கள் கமல்நாதன், மணிகண்டன், ஆனந்தன், சரளா, மாவட்ட அமைப்பு செயலாளர்கள் ரமேஷ், பிரசன்னா, மாவட்ட பிரச்சார செயலாளர்கள் நூர் முகமது, ரமேஷ் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், சங்கத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பணி நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு. மதிப்பூதியம் பெறுவோருக்கு பணி நிரந்தரம் செய்து நிரந்தரம் ஒழுங்கம் செய்திடு. வழங்கிடு, வழங்கிடு. நிரந்தர ஊதியம் வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. செய்திடு, செய்திடு. நியாய விலைக்கடை பணியாளர்களை, நியாய விலைக்கடை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு. டாஸ்மாக் பணியாளர்களை, டாஸ்மாக் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு. தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு. தூய்மை காவலர்களை பணி நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு.
ஓஎச்டி ஆப்பரேட்டர்களை பணி நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு. பட்டு வளர்ச்சி தொழிலாளர்களை பட்டு வளர்ச்சி தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு. விடுதி துப்புரவாளர்களை
போட்டோ எடுத்துட்டியா? அந்த சைடு இருந்து எடு.
பணி நிரந்தரம் செய்திடு.
அந்த சைடு இருந்து எடுண்ணா.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். நிரந்தர ஊதியத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும். உருவாக்கு, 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 உருவாக்கு. பொது விநியோக திட்டத்திற்கு பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை உருவாக்கு, தனித்துறை உருவாக்கு. வழங்கிடு, வழங்கிடு. சரியான எடையில் சரியான எடையில் பொட்டலமாக வழங்கிடு, பொட்டலமாக வழங்கிடு. செய்திடு, செய்திடு. தொழிற்சங்க சட்டப்படி டாஸ்மாக் பணியாளர்களை நிரந்தரம் செய்திடு. வழங்கிடு, வழங்கிடு. கல்வி தகுதி அடிப்படையில் நியாய விலைக்கடை பணியாளர்களுக்கு ஊதிய விகிதம் பகிர்ந்து வழங்கிடு, வழங்கிடு. சாலை பணியாளர்களுக்கு நாற்பத்தொரு மாத பணிக்காலத்தை பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக மாற்றி அமைத்து பணி பலன்களை வழங்கிடு. வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். ஒதுக்கீட்டு கொள்கைப்படி பழைய நியமன பணி பணி நியமனம் பதவி உயர்வு உடனடியாக வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். ஒப்புவிப்பு ஊதியத்தை ஒப்புவிப்பு ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும், உடனடியாக வழங்க வேண்டும். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.